அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளரான டால்ஸ்டாய் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்துக்க போறேன். டால்ஸ்டாய் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். போரும் அமைதியும், அண்ணா கரனினா மாதிரியான உலக புகழ்பெற்ற நாவல்களை தந்தவர், நோபல் பரிசு பெற்ற பெருமைக்குரியவர். இந்த டால்ஸ்டாய் ஒரு முறை ஒரு பூங்காவுல நடைப்பயணம் போயிட்டு அஹ், ஒரு பெஞ்ச்ல உட்காரும் போது பக்கத்துல அந்த பூங்காவுல விளையாடிட்டு வந்து ஒரு சின்ன பொண்ணும் அந்த பெஞ்ச்ல உட்கார்றாங்க. அப்ப இயல்பா நம்ம பக்கத்துல ஒரு குழந்தை வருது அப்படின்னா நம்ம ஒரு உரையாடலை அந்த குழந்தைகிட்ட ஆரம்பிப்போம் இல்லையா? அந்த மாதிரி உன் பேர் என்ன, என்ன படிக்கிற, அந்த மாதிரி டால்ஸ்டாய் வந்து அந்த குழந்தைகிட்ட கேக்குறாரு. அந்த பெண் குழந்தையும் டால்ஸ்டாய் கிட்ட அவர் கேட்கறதுக்கு எல்லாம் பதில் சொல்றாங்க. இப்படியே அவங்களுக்குள்ள கொஞ்சம் உரையாடல் போய்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது ஆஹ் அந்த குழந்தைய வந்து பார்க்குக்கு கூட்டிட்டு வந்தவங்க வா போலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த குழந்தைய வந்து சரி ஓகே நான் போயிட்டு வரேன், நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஆஹ் அப்ப கிளம்பும் போது டால்ஸ்டாய் வந்து சொல்றாரு, ஏன்னா டால்ஸ்டாய் வந்து ரஷ்யாவுல எல்லாரும் அறிந்த ஒரு எழுத்தாளர், ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். அதனால அவர் சொல்றாரு, ஆஹ் அந்த குழந்தை பேர் சொல்லியிருப்பேன், உன் என்னோட பேர் வந்து மேரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் சொல்றாரு, மேரி உன் வீட்டுக்கு போனதும் உங்க அம்மா கிட்ட சொல்லு, நான் இன்னைக்கு டால்ஸ்டாயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்றாரு. உடனே அந்த குழந்தையும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களும் உங்க அம்மா கிட்ட போய் நான் இன்னைக்கு மேரியை சந்திச்சேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சு குதிச்சுட்டு கிளம்பிட்டு அந்த கை பிடிச்சிட்டு கிளம்பி போனாங்களாம். டால்ஸ்டாய்க்கு ரொம்ப ஒரு மாதிரி அ- அது ஒரு பெரிய படிப்பினையாயிடுச்சாம். நம்ம எவ்வளவு பெரிய எழுத்தாளர், ஆனா அந்த பொண்ணு பொறுத்த அளவுக்கு நான் அந்த பார்க்ல அவளை மாதிரியே வந்து போன ஒருத்தன் தான் அப்படிங்கிறது. எனக்கு இந்த கதையை ப-, இந்த சம்பவத்தை வந்து நான் படிச்சப்போ எனக்கு ஒரு சிறுகதை படிச்ச மாதிரியான ஒரு உணர்வு இருந்தது. இன்னொரு பக்கம் குழந்தைகளோடு நம்ம பேசும்போது நம்ம எவ்வளவு தூரம் அவங்கள மாதிரியே ஒரு சராசரியான ஒரு குழந்தை உள்ளத்தோடு அவங்களோட நம்ம பேசணும், பழகணும். நம்ம மே நம் நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற பிம்பங்களை எல்லாம் கழட்டி வச்சுட்டு தான் ஒரு குழந்தைகிட்ட போய் உட்காரணும் அப்படிங்கிறதும், ஆஹ் ஒரு குழந்தை வந்து அஹ் சாதாரணமா நம்ம நம்ம மனசுல இருக்கிற, ஏன்னா வளர்ந்த எல்லோருக்குமே நம்ம மனசுக்குள்ள நான் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தான் அப்படிங்கிற ஈகோ வந்துரும். குழந்தைகள் தன்னுடைய சின்ன சின்ன செயல்களால், சின்ன சின்ன ச-, வார்த்தைகளால் அந்த ஈகோவை உடைச்சு, நீ ஒரு சாதாரண மனுஷன்தான், உனக்கு ஒரு பெரிய கிரீடம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அப்பப்போ புரிய வைப்பாங்க. சோ இதை வந்து எனக்கு இந்த டால்ஸ்டாயோடைய கதையை படிச்சப்போ அ எனக்கு வந்து அது புரிஞ்சுது. நான் எப்பயுமே குழந்தைங்களோட பேசும்போது இந்த கதைய ஞாபகத்துல வச்சுப்பேன். அ நம்ம என்னதான் வளர்ந்து, படிச்சு நம்ம இந்த வாழ்க்கை தந்த அனுபவத்தினால நெறைய விஷயங்கள தெரிஞ்சு வச்சிருந்தாலும், குழந்தைகளோடு அதை எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு தான் பழகணும் அப்படிங்கிறத இந்த கதை எனக்கு சொல்லிக் குடுத்தது. அ வேறொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.